ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இருபத்தி நா இருபத்தி ஆறாவது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு நாலு நாள் தான் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பர் பாடிக்கு தான் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். அப்பர் பாடி கொஞ்சம் ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு ஃபோர் இல்லைனா ஃபைவ் ஒர்க் அவுட் பார்க்கலாம். வார்ம்-அப் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட்டுக்கு ரெடியாக இருங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோரில் பண்ணுறோம். பிளாங்க் மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து ஒரு இருபது செகண்ட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டி செகண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். கை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. இப்படி இது வந்து ஃபிஃப்டீன் இல்லைன்னா டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருந்தால் போதும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம சைட் பிளாங்க் மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கை பார்த்தீங்களா, இப்படி டென் டைம் பண்ணால் போதும். ஆப்போசிட்டில் டென் டைம் பண்ணணும். இது வந்து த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணிக்கோங்க. டென் டென் டைம் பண்ணால் போதும். ஓகே, மூணாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உட்காரணும். ஓகேவா?
ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்க. த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணிடுங்க. ப்ளஸ் நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் ஃப்ளோரில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பின்னாடி திரும்பி வந்துக்கோங்க. கை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? வந்து ஒரு டென் டைம் பண்ணால் போதும். த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்னைக்கு இந்த ஒர்க் அவுட்டு அவ்வளோதான். நீங்கள் வந்து டயட் மெயின்டைன் பண்ணுங்கள், ஹெல்த்தாக சாப்பிடுங்க. சண்டே ரெஸ்ட் டே, நாளைக்கு ஒர்க் அவுட் கிடையாது. நாளைக்கு வந்து ஃப்ரீ டே. நாளை கழிச்சு தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஓகேவா? நேற்று ஒர்க் அவுட் போட முடியலை, அதாவது அப்லோடு பண்ண முடியல. அதனால தான் நாங்கள் இன்றைக்கி ஒர்க் அவுட் ப போட்டோம். நாளைக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட் விட்டுக்கோங்க. நாளை கழிச்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். இன்னும் நமக்கு ஃபோர் டேஸ் தான் இருக்குது. கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் லாஸை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் என்னோடய வெயிட் லாஸை ரெக்கார்ட் பண்ணி முப்பதாவது நாள் போடுறேன். ஓகே.